ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Thilagam two thousand twenty six. நம்ம அயற்சொல் அகராதி விஜயராகவன் சாரோடைய புக்கு வந்து பார்த்துட்டே வந்துட்டு இருக்கிறோம். ஓகே, இது எத்தனாவது கிளாஸ்? இது வந்து தேர்டு கிளாஸ் இல்லைங்களா? இது வந்து அயற்சொல் அகராதியில வகுப்பு மூணு, Class-three. ஓகே, சரி பாருங்க. இப்போ நம்ம லாஸ்டா எது வரைக்கும் முடிச்சிருந்தோம் அப்படின்னா, அந்த அக்னி கணம், அந்த குண் அதாவது இந்த குண்டத்துல எல்லாம் பூ மிதிச்சு நடப்பாங்க இல்லையா? அப்ப அக்னி கணத்துல நடந்து வந்தாங்க தெரியுமா அப்படிம்பாங்க. உம் அக்னி கணத்துல நடந்து வந்தாங்க தெரியுமா அப்படின்னா அந்த தீப்பொறி மேல இந்த பூ மிதிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. அந்த தீப்பொறி மேல நடந்து வர்றது, அதை வந்து அக்னி கணம்னு சொல்றாங்க. சரிங்களா? ம் அப்ப அக்னினா நெருப்புன்னு தெரியும். அப்ப கணம்னா என்ன? கணம்னா என்னது? அந்த அந்த அக்னி கணத்துல நடந்து வர்றது, அந்த தீப்பொறி மேல நடந்து வர்றது. சரிங்களா? அப்ப பூ மிதிக்கிறாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க, உங்களுக்கு அது எப்படி தெரியும் தோணணும்? ஓ, அக்னி கணத்துல நடந்து வந்தாங்களா அப்படி தோணணும் நம்ம டிஎன்பிஎஸ்சி அஸ்பிரன்ஸ்க்கு. சரி, ஓகே. அக்னி கப்பறை அப்படின்னா தீச்சட்டி. அக்னி கப்பறைனா அந்த கப்பறைனா என்னது? நம்ம அந்த என்ன சொல்லுவோம், அந்த தேங்காய் மூடிய கூட அந்த கொப்பரை அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அக்னி கப்பறை அப்படின்னா தீச்சட்டி. இது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அக்னி கரப்பான் அப்படின்னா கரப்பான் நோய். அதுலயே கரப்பான்னு வந்துருச்சுங்க. அக்னினா நம்ம நோயின்னு ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அப்ப அக்னி கரப்பான்னா கரப்பான் நோய். ஓகே. அக்னிக்கல் அப்படின்னா அந்த சக்கிமுக்கிகள். அக்னிக்கல் அப்படின்னா சக்கிமுக்கிகள்னு சொல்லுவாங்க, அலற்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அக்னிக்கல்னா என்னது? அக்னினா அக்னினா நெருப்பு. அந்த நெருப்பு பட்டுச்சுன்னா உங்களுக்கு கண்ணில் அழுகுவீங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்ப அழல், ம் அப்ப அழல் கல், அழல் கல். ஓகே. அப்போ நான் நீங்க ஏற்கனவே சொன்னது எனக்கு இப்போ மறந்துச்சு, ரெண்டு கிளாஸும் நடத்துனது அப்படின்னா உங்களுக்கு எப்பெல்லாம் மறக்குதோ அப்போ ரீகால் பண்ணுங்க. ஒரு நாலஞ்சு டைம் நீங்க ரீகால் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து என்னைக்குமே உங்களுக்கு மறக்காது. சரிங்களா? இப்போ ஒரு டைம் நீங்க கேட்குறீங்கன்னா கண்டிப்பா புரியாது. ரெண்டாவது டைம் கேட்கும்போது ஓகே இந்த ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னு தோணும். மூணாவது டைம் வந்து நீங்க எப்பனா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு திரும்ப ஒரு டைம் ரிவைஸ், ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஒரு நேரம் கிடைக்கும்போது ஒரு ரிவைஸ் காதுல கேட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு என்னைக்குமே மறக்காது. சரிங்களா? ஓகே. அக்னிக்கல் அப்படின்னா சக்கிமுக்கிக்கல் அப்படின்னு படிச்சோம். அக்னி அக்னிக்கல்னா இன்னொரு என்ன சொல்லுவாங்க? அக்னின்னா நெருப்பு. அப்ப அழுகுவோம், அப்ப அழல்கல், அலற்கல். புரிஞ்சுதுங்களா? அக்னிக்கல்னா அலற்கல். எங்க சொல்லிட்டு இருக்கீங்க எனக்கு தெரியல அப்படின்னா நான் இங்கதான் சொல்லிட்டு இருக்கேன், எங்கேயும் நான் போகல. சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்க. ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். அதுக்குள்ள அந்த பிரஷ் எடுத்துட்டு வர போனாங்களா, அவனால வெளியில வந்துருச்சு, வேற ஒண்ணு. ஓகே, மறந்துருச்சுன்னா ஒரு டைம் ரீகால் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து ஞாபகம் வந்துடும். சரிங்களா? இப்போ நம்ம அக்னிக்கல் அப்படின்னு பார்த்தோம். அக்னிக்கல் பார்த்தோமா? அக்னிக்கல் அப்படின்னா என்னது? சக்கிமுக்கிக்கல், அலற்கல் அப்படின்னு படிச்சோம். அக்னி காரியம் அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும். அக்னி காரியம்னா அக்னின்னா தீங்க, காரியம் அப்படின்னா அந்த எரியோம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்னியில எரியுது, அக்னி எரிஞ்சிட்டு இருக்கும் போது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப எரியோம்பல், அந்த தீ வளர்த்தல். அதாவது நம்ம அந்த பூஜையில கும்பாபிஷேக பூஜையெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அப்ப அந்த அக்னி காரியம் பண்றாங்க அப்படின்னா அந்த தீ, அந்த எரியுது, அந்த தீ எரிஞ்சிட்டு இருக்கிறதுல அதுக்கு பண்ண வேண்டிய ஃபார்மாலிட்டி எல்லாம் பண்ணுவாங்க.
அதான் அக்னி காரியம். அப்ப எரியோம்பல் தீ வளர்த்தல். சரிங்களா? எரியோம்பல் தீ வளர்த்தல். சரி, அடுத்தது பாருங்க. அதே அக்னி காரியம் அப்படின்னா எரியோம்புன்னு சொல்லுவாங்க, அழலோம்புன்னு சொல்லுவாங்க. ஆமா, அக்னி காரியம் நடந்துட்டு இருக்கும்போது தீ அந்த புகைப்பட்டு நம்ம கண்டிப்பா அழுகுவோம். உம் அப்ப எரியோம்பல்னு சொல்லுவாங்க, எரியோம்புன்னு சொல்லுவாங்க, அழலோம்புன்னு சொல்லுவாங்க. அக்னி காரியம்னா எரியோம்பல், தீ வளர்த்தல், அழலோம்பு, எரியோம்பு எல்லாமே அதுதான் மீனிங். சரிங்களா? இப்ப அக்னி காற்று அப்படின்னா அக்னினா வெப்பம், தீன்னு சொல்லியிருக்கேன். அப்ப வெப்ப காற்று. ஆஹ் அக்னி குண்டம். இது வந்து ஓரளவுக்கு இது தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப அக்னி குண்டம் அப்படின்னா ஆஹ் இந்த கோயிலுக்கெல்லாம் போய் அந்த தீ மிதிக்கிறதெல்லாம் பார்த்தவங்களுக்கு வந்து இது வந்து ஈஸியா தான் இருக்கும். எப்படிங்க மீதி பேர்த்துக்குலாம் ஈஸியா இருக்காது அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து ஈஸியா அதெல்லாம் கேள்விப்பட்ட வார்த்தைகளா இருக்கும். இப்ப அக்னி குண்டம் அப்படின்னா வேள்வி தீ வளர்க்கும் குழி. அதாவது இப்ப உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, இந்த மாசாணியம்மன் கோவில் ஆஹ் இருக்கு ஆனைமலையில். ஆனைமலையில மாசாணியம்மன் கோவில்ல வந்து ஒரு வருஷம் வருஷம் வந்து குண்டம் திருவிழா நடக்கும். அப்ப பாத்தீங்கன்னா அந்த அக்னி குண்டத்துல அப்படிங்கும்போது அது அந்த எல்லாம் எரிஞ்சிட்டு இருக்கும், அதுல வேகமா நடந்து வருவாங்க. அப்ப வேள்வி தீ வளர்க்கும் குழி, ஒரு குழி மாதிரி அதை ரெடி பண்ணி அங்க வந்து எல்லாம் இதெல்லாம் வச்சு தீ எரிச்சு அதுல நடந்து வருவாங்க. அதுதான் அக்னி குண்டத்துல. அது பேரே குண்டம் திருவிழா தான். சரிங்களா? அது பேரே வந்து வருஷம் வருஷம் குண்டம் திருவிழா அப்படின்னு நடக்கும். அப்ப அக்னி குண்டம் அப்படிங்கும்போது அக்னி குண்டம் அப்படிங்கும்போது அந்த வேள்வி தீ வளர்க்கும் குழி. உம் அக்னி குண்டம் அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா மாசாணியம்மன் கோவில் ஞாபகம் வந்துடும். அங்க குண்டம் திருவிழா நடக்கும். அப்ப வேள்வி தீ வளர்க்கும் குழி, அது பேரு தான் அக்னி குண்டம். ஓகேங்களா? அடுத்தது என்னது? அக்னி குளம்னா என்ன? தீ குளம். அக்னினா தீ, அப்ப அக்னி குளம் தீ குளம். Okay right. அக்னி கொழுந்து அப்படின்னா தீ நாக்கு. அக்னி கொழுந்து விட்டு எரியுது அப்படிங்கும்போது அந்த கொழுந்து அந்த நாக்கோட எண்டு எப்படி நல்லா கலரா கலரா இருக்கும், அந்த மாதிரி நல்லா கொழுந்து விட்டு எரியும் அக்னி. அப்ப தீ நாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அக்னி கொழுந்து அப்படின்னா அந்த தீப்பட்ட நாக்கு எப்படி இருக்கும். அப்போ ஒரு நாக்கு இருக்குன்னா அந்த நாக்குல வந்து தீயை வச்சா எப்படி தீ வந்து இருந்துச்சு, தீ கனல் இருந்துச்சுன்னா அது எப்படி கொழுந்தாட்டு தெரியும். அந்த மாதிரி அக்னி கொழுந்து அப்படிங்கிறது தீ நாக்கு. அக்னி கொழுந்து அப்படிங்கிறது தீ நாக்கு. ஒரு டைம் கேட்டா புரியாது, கேட்க கேட்க தான் புரியும். என்ன என்ன பார்த்தா தெரியாது, பார்க்க பார்க்க தான் தெரியும். என்னமோ ஒரு டைலாக் இருக்குல்ல அந்த மாதிரி. சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்தது பாருங்க, அக்னி கோணம். அக்னி கோணம்னா தென்கிழக்கு மூலைங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், கிச்சன் வாஸ்துப்படினா கிச்சன் வந்து அக்னி மூலையில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்ப அக்னி மூலைனா எதுதான்? தென் கிழக்கு, தெற்கு பக்கமா கிழக்கு, தென்கிழக்கு மூலையை தான் சொல்லுவாங்க. அப்ப அக்னி கோணம்னா அந்த கோணம், எந்த கோணம்? அந்த தென்கிழக்கு கோணம், அந்த மூலை தென்கிழக்கு மூலையை தான் வந்து அக்னி கோணம்னு சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க, அக்னி சட்டி தீச்சட்டி ஆல்ரெடி படிச்சிட்டோம். அக்னி சக்தி அப்படின்னு நெருப்பாற்றல். ஆமா, அக்னினாலே நெருப்புன்னு சொல்லிட்டேன். இப்ப சக்தினா ஆற்றல், நெருப்பாற்றல் முடிஞ்சது. அக்னி சாட்சி, அக்னி சாட்சியாக அப்படின்னு சொல்லுவாங்க. அக்னினா என்ன? தீ. சாட்சினா என்ன? முன்னிலை. அப்ப அக்னி சாட்சினா தீயின் முன்னிலை. ஓகே, கொஞ்சம் இந்த ஆ வரிசைகள் தாங்க கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஆ டு அந்த வரிசைகள் தான் கொஞ்சம் சிரமமா இருக்கும். அடுத்து காங்கஸ் வரிசையில வரும்போதுல ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப அதுல ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு இருக்காது, நம்ம யூஸ் பண்ற வேர்ட்ஸா தான் இருக்கும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, இதுல இருந்து கொஸ்டின் வருது அப்படிங்கும்போது இதை எந்த சூழ்நிலையிலும் நம்ம விட்டுட்டு போக தயாரா இருக்கக்கூடாது. நம்ம இதை கிளியர் பண்ணிட்டு போறதுக்கு தான் நம்ம தயாரா இருக்கணும். சரிங்களா? இப்போ அக்னி சக்தி நெருப்பாற்றல் படிச்சிட்டோம். அக்னி சாட்சின்னா தீயின் முன்னிலே படிச்சிட்டோம். அக்னி சிலைனா என்னது? சிலைனா கல்லுங்க, கல்லுல தான் சிலை செய்வாங்க. அப்ப அக்னினா நெருப்பு, அப்ப நெருப்புக்கல். அக்னி சிலைனா நெருப்புக்கல். அக்னி சிலை அப்படின்னா தீத்தட்டிக்கல்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு தடவை அக்னி சிலைன்னு சொன்னா நெருப்புக்கல் அப்படின்னு சொல்லிடலாம். அக்னி சிலை அக்னி சிலைன்னு அழுத்தி ரெண்டு தடவை சொன்னாங்க அப்படின்னா தீத்தட்டிக்கல்ல சொல்லுவாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ம் இப்போ ஒரு தடவை வந்து அக்னி சிலை அப்படின்னா டக்குன்னு நமக்கு வந்து நெருப்பா நெருப்புக்கல் அப்படின்னு தோணும். ம் இப்ப இல்ல ரெண்டு தடவை அழுத்தி அக்னி சிலை அக்னி சிலை அப்படின்னா ஓ தீத்தட்டிக்கல்லா அப்படி நம்ம வச்சுக்கலாம். அக்னினா தீங்க, சிலைங்கிறது வந்து கல்லுன்னு சாதாரணமா சொல்லிடும். ரெண்டு தடவை அழுத்தி சொல்லும் போது அப்ப தட்டிக்கல், ரெண்டு தடவை தட்டி கொடுத்து சொல்றாங்க அப்படின்னா தட்டிக்கல். அப்ப அக்னி சிலைன்னு ஒரு தடவை சொல்லும் போது நெருப்புக்கல்னு சாதாரணமா சொல்லிடும். அக்னி சிலைன்னு ரெண்டு தடவை தட்டி சொன்னாங்கன்னா தீ தட்டிக்கல். அக்னினா நெருப்புங்க, அக்னினா தீ, எல்லாத்துக்குமே ஒரே மீனிங் தான். அப்ப சிலைனா சிலையை ரெண்டு தடவை தட்டி சொல்றாங்க அப்படின்னா தட்டிக்கல், தீ தட்டிக்கல். புரிஞ்சுதுங்களா? அக்னி சுவாசம் தீ போல் சுடும் உயிர்ப்பு. அக்னி சுவாசம், சுவாசம்னா உயிர், ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா? அப்ப அக்னி சுவாசம்னா தீ மாதிரி, அக்னி சுவாசம்னா தீ மூச்சு, இது ரெண்டுக்கு என்ன இது பண்றது? தீ போல் சுடும் உயிர்ப்பு. ஓகேங்களா? பாருங்க, அக்னி சுவாலை, அந்த சுவாலை விட்டு எரியுது அப்படி சொல்லுவாங்க, சுவாலை விட்டு எரியுது அப்படிம்பாங்க. அப்ப அக்னி சுவாலைனா என்னது? நெருப்பு தீ கொழுந்து விட்டு எரியுது, சுவாலை விட்டு எரியுது அப்படிம்பாங்க. அக்னி சுவாலைனா தீ நாக்கு தீ கொழுந்து. அக்னி சுவாலைனா என்னது? தீ நாக்கு தீ கொழுந்து, நெருப்பு விட்டு எரியுது, சுவாலை விட்டு எரியுது, அப்ப தீ நாக்கு தீ கொழுந்து. புரிஞ்சுதுங்களா? அக்னி சுவாலைனா என்னது? தீ நாக்கு தீ கொழுந்து. சரிங்களா? அடுத்தது பாருங்க, அக்னி தாளினாலும் தீச்சட்டி தான். அந்த தாளின்னு சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்குங்களா? ம் அக்னி தாளினாலும் தீச்சட்டி தான். சரிங்களா? அக்னி தாளியில வச்சு சுத்தி வரணும் கோயில அப்படிம்பாங்க, அது தீச்சட்டி. அக்னி திராவகம் அப்படின்னா எரி நீர்மம். திராவகம் அப்படிங்கிறதே எங்கேயோ படிக்கிற மாதிரி இருக்கே, அங்க போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. திராவகம்னா என்னது? எரி நீர்மம். அக்னி திராவகம் அதாவது திரா ஒண்ணும் இல்லைங்க, திரவம்னா திரவம் சொல்லுவீங்களா? திரவம் திரவம் நம்ம சொல்லுவோம்ல, திரவம்னா என்ன? நீர். அப்ப அக்னினா என்னது? எரியறது, நெருப்பு. அப்ப எரி திரா எரி நீர்மம். சரிங்களா? இப்ப அக்னி திராவகம்னா அக்னி எரியறது, திராவகம்னா திரவம், அப்ப எரி நீர்மம். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது பாருங்க, அக்னி திசைனா தென்கிழக்குங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அக்னி தேவன் அப்படின்னா தீ கடவுள். அக்னினா தீன்னு தெரியும், தேவன்னா யாருங்க? கடவுள் தானேங்க. அப்ப தீ கடவுளுங்க.
சரிங்களா? அடுத்தது பாருங்க, அக்னி தோஷம். என்னங்க அக்னி தோஷம் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா, அக்னினா என்ன? நெருப்பு, தீ சொல்லுவோம். அது வந்து வலின்னு இன்னொரு மீனிங் இருக்கு. அப்ப தோஷம்னாலே ஒரு நோய் தான். உனக்கு தெரியுமா, அந்த தோஷம் இருக்காமா, நாங்க ஜாதகம் பார்த்துட்டு வந்தோம், அந்த தோஷம் இருக்காமா, இந்த தோஷம் இருக்காமா. தோஷங்கிறது என்ன? ஒரு நோய். அப்படிதான் அதுக்கு மீனிங் படும், பொருள் படும். சரிங்களா? அப்ப அக்னி தோஷம் அப்படின்னா வலி நோய். அக்னி தோஷம் அப்படின்னா வலி நோய். சரிங்களா? அக்னி நட்சத்திரம் அப்படின்னா கத்திரி வெயில். ஆமா, இது எல்லாத்துக்குமே தெரியும். மே மந்த் ஏப்ரல் பாதிக்கு மேல மே பாதிக்குள்ளையா இது சொல்லுவாங்க இல்லையா? அக்னி அக்னி நட்சத்திரம் வந்துருச்சுன்னா அப்பா வெயில தாங்கவே முடியாது, கத்திரி வெயில் அடிக்கும் அப்படிம்பாங்க. மே ஏதோ ஒரு டைம் சொல்லுவாங்க, இதுக்கு இது பாதிக்கு மேல அது பாதிக்குள்ளேம்பாங்க. அந்த மே மந்த் டைம்ல தான் வரும். அப்ப அக்னி வெயில் வந்துருச்சுன்னா, கத்திரி வெயில் வந்துருச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிம்பாங்க. அப்ப அக்னி நட்சத்திரம் அப்படின்னா கத்திரி வெயில். அக்னி நட்சத்திரம் அப்படின்னா என்னன்னு சொல்லுவாங்க? கத்திரி வெயில். சரி, ஓகே. அக்னி நாள் அப்படின்னா கத்திரி வெயில் நாள். உம் அப்ப அந்த டேட் குறிப்பாங்க காலண்டர் வச்சுட்டு, இதுல இருந்து இது வரைக்கும் அக்னி நட்சத்திரம், அந்த டேட்ல இருந்து இந்த டேட் வரைக்கும் ஆஹ் அக்னி நட்சத்திரம் அப்படின்னு கத்திரி வெயில் என்னைக்கு என்னைக்கு இருந்து என்னைக்குன்னு பாக்குறது. அப்பாடா, அதுக்கப்புறமாவது நம்ம வெயில்ல இருந்து தாக்கத்துல இருந்து குறைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப காலகட்டம்லாம் பனி கொள்ளுது. சரி, ஓகே. அக்னி நிறத்தோன் அப்படின்னா, நிறத்தோன்னா வண்ணன், வண்ணம். ஆஹ் நிறம்னா என்ன? வண்ணம் தானே. அப்ப நிறத்தோன் அப்படின்னா வண்ணன். ஆஹ் அப்ப அக்னினா தீ, அப்ப தீ வண்ணன். அப்ப அக்னி நீர் அடுத்து பாருங்க. அக்னி நீர்னா, அக்னினா எரியறது, தீ நெருப்புன்னு தெரியும், நீர்னா நீர். அப்ப அக்னி நீர் அப்படின்னா எரிநீர். உம் அப்புறம் பாருங்க அக்னி பரீட்சை. ஆஹ் ஆக்சுவலா வந்து இது நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அக்னி பரீட்சை அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆஹ் வேண்டவே வேண்டாம் சாமி, இந்த அக்னி பரீட்சையே வேண்டாம் அப்படிம்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போறோம், ஏதாவது ஒரு ஆஹ் ஏதாவது ஒரு இது பண்ண போறாங்க, ஏதாவது ஒரு படிக்க போறாங்க, ஏதாவது ஒண்ணு பண்ண போறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த அக்னி பரீட்சையே வேண்டாம் அப்படிம்பாங்க. அப்படின்னு என்னது? கடுந்தேர்வு, அலல் தேர்வு. அக்னினா என்னது? அதாவது பரீட்சைனா என்னது? தேர்வுங்க. அக்னினா அக்னி கண்ணுல தீ கண்ணுல பட்டுச்சுன்னா நீங்க தீ எரிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா போய் பக்கத்துல நின்னா அழுகுவீங்கல்ல, அப்ப அலல் தேர்வு. அக்னி பரீட்சைனா அப்ப அக்னி பரீட்சைனா எந்த அளவுக்கு கடுமையான தேர்வா? தீ, அக்னினா தீ, தீ பரீட்சைனா அப்ப கடும் தேர்வு தானே. ஓகே, அடுத்தது அடுத்தது இதுவுமே எல்லாருமே வந்து அந்த ஆன்மீக அந்த சாமி கும்பிட்றதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கவங்களாம் இது எல்லாமே ஓரளவுக்கு தெரியறதுக்கு சான்சஸ் இருக்கு. அக்னி பிரவேசம் அப்படின்னா தீ குளித்தல், தீ பாய்தல். அந்த தீ அந்த இதுல வந்து நடந்து போவாங்க, அதாவது தீ குளித்தல், தீ பாய்தல், அதெல்லாம் தீ குளி தீ பாய்தல், தீ குளித்தல். அதாவது அதை விடவும் அந்த தீ குளிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்னாச்சு, அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னா அவங்க தீ குளிச்சுட்டாங்க, தீயில பாஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தீ குளிச்சுட்டாங்க, அவங்க தீ பாஞ்சிட்டாங்க அப்படின்னா. அப்ப அக்னி பிரவேசம் எடுத்து ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா தீ குளிச்சுட்டாங்க, தீ குளிச்சுட்டு ஆடிட்டு இருக்கிறாங்க, தீ பிரவேசம் எடுத்து ஆடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப தீ குளித்தல், தீ பாய்தல் அப்படின்னா தீனா அக்னிங்க, பிரவேசம்னா ஆஹ் பிரவேசம்னா அதாவது அக்னி பிரவேசம் எடுத்து ஆடிட்டு இருக்கிறாங்க. அந்த நம்ம சீரியல்ல பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். அவன் இப்போ அங்க ரோட்ல பார்த்தா அக்னி பிரவேசம் எடுத்து ஆடிட்டு இருக்கிறான் அப்படின்னா அப்ப தீ குளிச்சுட்டு ஆடிட்டு இருக்கான், தீயில பாஞ்சிட்டான் அந்த மாதிரி. இப்ப அக்னி பிரளயம் அப்படின்னா, அக்னி பிரளயம் அப்படின்னா தீயால் உண்டாகும் அழிவு. இப்போ அக்னினா என்னது? தீ, நெருப்பு. பிரளயம் அப்படின்னா ஒரு அழிவு. சரிங்களா? அக்னி பிரளயம் அப்படின்னா தீய தீயால் உண்டாகும் அழிவு. அக்னி பிரளயம் அப்படின்னா அக்னி பிரளயம் ஆக போகிறது அப்படின்னா தீயால் உண்டாகும் அழிவு. அக்னி பிரளயம் அப்படின்னா தீயால் உண்டாகும் அழிவு. சரி, ஓகே. அடுத்தது பாருங்க, அக்னி பிளம்பு. பிளம்புனா என்னங்க? அந்த அப்படியே அந்த தீ கொழுந்து விட்டு எரியிறது, அதுதான் பிளம்பு. இப்ப தீ சுவாலை, சுவாலைன்னு சொல்லுவாங்க. அந்த கொழுந்து, அதுக்கு கொழுந்து விட்டு எரியறது, அந்த கம கம கனகனன்னு அப்படியே இருக்கும் பாருங்க, அது வந்து சுவாலை. அப்ப அக்னி பிளம்பு அப்படின்னா தீ சுவாலை. புரிஞ்சுதுங்களா? சரிங்களா? ஓகே, பாருங்க, தீ சுவாலை படிச்சிட்டீங்களா? அக்னி மாந்தம் அப்படின்னா என்னது? தெரியாமை நோய். அப்படியே வெயில் டைம்ல பாத்தீங்கன்னா நல்ல வெயில் டைம்ல வயிறு அப்படியே மந்தனே கிடக்கும். ஏன்னா அப்ப நல்லா மோருக்கு இதெல்லாம் நல்லா உள்ள குடிச்சிட்டு இளநீ எல்லாம் உள்ள குடிச்சிட்டு பாத்தீங்கன்னா வயிறு மந்தனே கிடக்கும். அப்ப அக்னி மாந்தமா இருக்கு அப்படின்னா என்னது? ஒரு செரிக்காம இருக்குது, செரிக்காம நோய். மோரெல்லாம் நல்லா குடிச்சீங்கன்னா அப்ப என்ன வயிறு மாந்தமா இருக்கும். அப்ப வந்து செரியாமை நோய். புரிஞ்சுதுங்களா? இன்ன வரைக்கும் அக்னி அக்னின்னா என்னன்னு படிச்சோம். இப்ப அக்னி மானி அப்படின்னா வெப்ப அளவி. இந்த அக்னி மானியை எடுத்துட்டு வா அப்படின்னா எதுக்கு அந்த மானியை கேக்குற? அதுதான் அக்னினா வெப்பம், அந்த மானினா அளவி. அப்ப அந்த அக்னி மானியை எடுத்துட்டு வா, இந்த வெப்பம் எவ்வளவு இருக்குன்னு அளவெடுத்து பாத்துடணும், வெப்ப அளவி. சரிங்களா? அக்னி மூலைன்னா தென்கிழக்கு மூலை, பல தடவை சொல்லிட்டாங்க. இன்னும் படிக்கலைன்னா பாருங்க. சரிங்களா? ஓகே. அடுத்தது இந்த அக்னியன் அப்படின்னா யாருங்க? அக்னியன் அப்படின்னா எங்கீங்க அக்னியனை காணோம்? இங்க போய் கூட்டிட்டு வருவோம். ஆஹ் இங்க இருக்காங்க. அக்னியன் அப்படின்னா செவ்வாய். அக்னியன் அப்படின்னா அக்னியன் அக்னியன் அப்படின்னா ஒரு செவ்வாய். செவ்வாய் தான் வந்து, அதாவது நீங்க இப்ப இதுக்கு போயிருந்தீங்கன்னா கூட ஜாதகம் பார்க்க செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அக்னியன் அப்படின்னா என்னது? செவ்வாய். உம் அப்போ செவ்வாய் அந்த கிரகத்தை பொறுத்து அது சொல்றாங்க. சரிங்களா? அந்த செவ்வாய் கோள், அந்த கோள் எடுத்துக்கோங்க, செவ்வாய் கோள். அப்ப அக்னியன்னா செவ்வாய் தானே? ம் அக்னியன்னா செவ்வாய். சரி, ஓகே.
அக்னி என்ன செவ்வாயின்னு படிச்சிட்டோமா? அடுத்தது என்ன படிக்கணும்? அக்னி ரணம். அக்னினா வெயில், தீ. ம் ரணம்னா அப்படியே ஒரே ரணமா இருக்குது எனக்கு அப்படின்னா என்னது? புண்ணு. அப்படியே ஒரே ரணமாயிடுச்சு அப்படின்னா புண்ணாயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ம் ரணமாயிடுச்சு எனக்கு, ரணமாயிடுச்சு அப்படின்னா ரணவேதனை அப்படின்னா ஒரு அடிப்பட்ட புண்ணோட வேதனையை தான் வந்து ரணவேதனைன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சுதுங்களா? சரிங்களா? இப்போ அக்னி ரணம் அப்படின்னா, இப்பதாங்க நல்லா சாப்பிட்டு வந்தேனா அதனால என்ன சொல்றது, அதிகமா பேச முடியல. அக்னி ரணம் அப்படின்னா அக்னினா தீ, ரணம்னா வந்து அந்த புண்ணு, அப்ப தீ புண். அக்னினா அப்படியே கண்ணில் பட்டுச்சுன்னா அழுகுவோமா? இப்ப ரணம்னா புண்ணு, அப்ப அலர் புண். இதெல்லாம் ஒரு டைம் என்ன பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும், அதுதானே டைலாக். இப்ப எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு டைம் கேட்டா தெரியாது, இது கேட்க கேட்க தான் உங்களுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிங்களா? ஒரு பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்குங்கிற மாதிரி தான் நம்ம அயற்சொல்ல படிச்சாகணும். சரிங்களா? படிச்சுதாங்க ஆகணும் கட்டாயம். இதை வந்து படிக்காம போயிடாதீங்க. நானூறு பேஜ் இருக்கிறதுனால நானாச்சும் முடிச்சு கொடுக்கறதுக்கு தயவு செஞ்சு படிச்சுட்டு போயிருங்க. இதை வந்து இதில் இதில் தான் வந்து போன டைம் எல்லாம் நம்ம அரண்டு வந்தது. சரிங்களா? ஓகே. அக்னி ரணம் அப்படின்னா தீப்புண் அலர்புண். அக்னி ரோகம் அப்படின்னா கண் நோய் வகை. ஆமாங்க, அக்னினா வெயில் டைமு, ரோகம் அப்படின்னா ஒரு கண் நோய் வகை தான். அக்னி ரோகம் அப்படின்னா கண் நோய் வகை. இதுக்கு வந்து ஷார்ட்கட்டும் சொல்ல முடியாது. ஆஹ் இதுக்கு வேணா நான் ஷார்ட்கட் சொல்றேன், ஆனா நீங்க ஞாபகம் வச்சுக்குவீங்களான்னு தெரியாது. அக்னி ரோகம் அப்படின்னா நல்லா அக்னினா வெயிலுங்க, அதை மறுப்பீங்களா? அக்னினா தீ, ஆஹ் தீ இல்ல நெருப்பு இல்ல வெயில் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. வெயில் வந்து அந்த டைம் தீ மாதிரி தானே வெயில் அடிக்கும். அப்ப ரோகம்னா என்னன்னா அந்த வெயில் டைம்ல ரோட்ல நடந்து போகும்போது அப்படியே கண்ணெல்லாம் செவந்து போயிடும், அதுதான் ஒரு கண் நோய் வகைன்னு சொல்றாங்க. புரிஞ்சுதுங்களா? அக்னி ரோகம்னா என்னன்னா, அக்னினா ஒரு வெயில், வெயில் அக்னி வெயில் அப்படிம்பாங்க. அந்த ரோகம்னா என்ன, நீங்க என்ன பண்ண ரோகம் மட்டும் எடுத்துக்கணும். அப்புறம் அக்னி வெயில்ல நான் வந்து ரோட்ல நடந்துட்டு போயிட்டு இருக்கும்போது கண்ணெல்லாம் செவந்துருச்சு, அப்ப அது ஒரு கண் நோய் வகை. சரிங்களா? அக்னி லிங்கம் அப்படின்னா இது வந்து எல்லாத்துக்குமே தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இது வந்து நமக்கு ஈஸியா தெரியும். அக்னி லிங்கம் அப்படின்னா லிங்கம்னாலே சிவன் தானேங்க. ஓகே, அப்ப அக்னி லிங்கம்னா அக்னினா தீ நெருப்பு அப்படி படிச்சிருக்கோம். அப்ப அக்னி லிங்கம் அப்படின்னா தீ வடிவான சிவன். அக்னி மாகம் அப்படின்னா புகை. அப்ப தீ தீ போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா மேல அப்படியே புகை வந்துட்டு இருக்கு பாருங்க, அதைத்தான் மாகம்னு சொல்றாங்க. அப்ப அக்னி மாகம் அப்படின்னா தீயிலிருந்து வர்றது தானே புகை. அப்ப அக்னி மாகம் அப்படின்னா புகை, அக்னி மாகம்னா புகை. புரிஞ்சுதுங்களா? சரி, அடுத்தது பார்க்கலாம் பாருங்க.
அக்னி விரணம், அக்னி விரணம், அக்னி ரணம் பார்க்க. இங்கே வந்துருது பாருங்க, அக்னி விரணம் பாருங்க. அக்னி விரணம் எங்க இருக்குது? அக்னி விரணம் இங்க இருக்குது. அக்னி விரணம் அப்படின்னா அக்னி ரணம் சொல்லும்போது அக்னி விரணம், அக்னி விரணம், அக்னி விரணம், அக்னி விரணம், அக்னி விரணம், அக்னி விரணம்னா அக்னி ரணம் அப்படித்தானே வருது. அப்ப அக்னி ரணம் பார்க்க, அக்னி அக்னி ரணம் பார்க்க. சரிங்களா? புரிஞ்சுதுங்களா? அக்னி ரணம் பார்க்க. ஓகே. அக்னி வீரியம் அப்படின்னா பொன். அப்போ ஒண்ணும் இல்லைங்க, நெருப்பு, அதாவது தங்கம் இருக்குது பாருங்க. தங்கம், தங்கத்தை பார்க்கவெல்லாம் முடியாதுங்க. இப்போலாம் போயிட்டு இருக்கிற விலைக்கு நம்ம பார்க்க மட்டும்தான் முடியுங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காதுங்க. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். உம் தங்கம்லாம் குறையுமா கூடுமா, என்ன நடக்கும், என்ன ஆகும், இனிமேல் தங்கத்து கடை பக்கம்லாம் போக முடியாதுங்கிறது முடிவாகி போச்சு. இப்போ அக்னி வீரியம் அப்படின்னா பொன். சரி, ரைட்டு. இப்போ அதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, அக்னினா என்னது? நெருப்பு. அதோட வீரியம், அந்த நெருப்போட வீரியம், அந்த அந்த தங்க கலர் எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த நெருப்போட அப்படியே வீரிய கலர்ல இருக்கும். அந்த நெருப்போட அந்த நெருப்பு அப்படியே குழல் கலர் விட்டு எரியும் போது அதுக்கப்புறமா ஒரு எல்லோ வரும் பாருங்க, அதுதான் வந்து அக்னி வீரியம் தான் பொண்ணு. இப்போ அந்த நெருப்போட நல்ல வீரியமான கலர் வந்து தங்க கலர்ல இருக்கும், அதுதான் பொண்ணு. சரிங்களா? ஓகே. அக்னி ஜாதன்னா என்னங்க? அனலே பிறந்தவன். அதாவது அக்னினா அனல், நெருப்பு, தீ எல்லாமே படிச்சிட்டோம். அக்னி வெயில் எல்லாம் படிச்சிட்டோம். அப்ப அக்னி ஜாதன் அப்படின்னு ஜாதகன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நீங்க ஒரு ஜோசியக்காரர்கிட்ட போய் ஜாதகம் பாத்தீங்கன்னா இவர் ஒரு அக்னி ஜாதன் அப்படின்னு சொன்னாங்கன்னு வைங்க. அப்ப நீங்க என்ன மீனிங் எடுத்துக்கணும்? ஓ, அனலில் பிறந்தவனா, பிறந்தவனா. ஜாதகன் அப்படின்னா அப்ப பிறந்தவங்க, அந்த ஜாதகன் அப்படிம்பாங்க. அப்ப அவர் சொல்லுவாரு, ஜோசியர் சொல்லுவாரு, ஆஹ் இவர் ஒரு அக்னி ஜாதன் அப்படின்னா ஓ அனலில் பிறந்தவனா அப்படின்னு நீங்க எடுத்துக்கணும். நம்ம டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட் நமக்கு என்ன மீனிங்னு தெரியும். அடுத்தது பாருங்க, அக்னி ஜுவாலை. அக்னி ஜுவாலைன்னா தீ பிளம்பு, அது எல்லாத்துக்கும் தெரியும். நல்லா சுவாலை விட்டு எரியுது அப்படிம்பாங்க, அதுதான் பிளம்பு படிச்சோம்ல, அதை தான் ஜுவாலைன்னு கொடுத்துருக்காங்க. அக்கீம் அப்படின்னா மகமதிய மருத்துவன். அப்படிங்களா, எனக்கு தெரியாதே அப்படின்னா நீங்க ஒண்ணுமில்ல, உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கிறதா க மனசுக்குள்ள மைண்ட்ல கொண்டு போய்க்குங்க. அந்த ம் பக்கத்துல ஹாஸ்பிட்டல் இருக்கிறதாவெல்லாம் கொண்டு போக வேண்டாம். எல்லாத்துக்குமே பக்கத்துல பக்கத்து ஏரியாலேயாச்சும் ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும்ல, அங்க வந்து அக்கீம்னு ஒரு டாக்டர் இருக்காரு. அந்த டாக்டர் வந்து மகமதிய மருத்துவன் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப எல்லாத்து வீட்டுக்கு பக்கத்துலயுமே டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க, நம்ம சேனல் ஃபாலோ பண்றவங்க பக்கத்து ஏரியால ஒரு டாக்டர் அக்கீம்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து மகமதிய மருத்துவன். புரிஞ்சுதுங்களா? ஓகே. அக்கு அப்படின்னா உரிமை. அவருக்கு என்ன உரிமை உள்ளது அப்படின்னு சொல்லும்போது, அவருக்கு அப்படிங்கிறது போது சொல்லும்போது ஒரு உரிமை குரல் வருது இல்லையா? இப்போ நீங்க வந்து அக்கு அப்படின்னா இப்ப எடுத்துக்கோங்க. அக்கு அப்படின்னா அவருக்கு, அப்படி அவருக்கு அவருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்கனாலே அவருக்கு ஏதோ ரொம்ப உரிமைப்பட்டவங்களோட ஒரு குரல் தானே அவருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அதுதான் உரிமை. புரிஞ்சுதுங்களா? அக்கு அப்படின்னா அவருக்கு, எங்க வீட்டுல அவருக்கு அப்படின்னா அக்கு அப்படிங்கறது வந்து ரொம்ப உரிமைப்பட்டவங்கள தானே அவருக்கு இவருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். உம் அதே வந்து ரொம்ப உரிமை இல்லாத ஒரு தேர்ட் பர்சனா இவங்களுக்கு அவங்களுக்கு அப்படின்னு நம்ம போயிருவோம். அவருக்கு இவருக்கு அப்படின்னு அழுத்தி உக்கு அப்படின்னு போட்டு சொல்றோம்னா ரொம்ப உரிமைப்பட்டவங்களோட குரல் தான். டக்குன்னு அவருக்கு இவருக்கு அப்படின்னு சொன்னோம்னா உரிமைப்பட்டவங்களோட குரல் தான். ஓகே, நம்ம வந்து இன்னைக்கு பார்த்த வரைக்கும் போதும். நாளைக்கு வந்து ரிமைனிங் பார்ட் பார்க்கலாம். Thank you friends. அப்பப்போ கொடுக்கறத சிறு துளி பெருவெள்ளம் என்பது போல நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் வீடியோ கேட்டீங்கனாலே உங்களுக்கு என்னைக்குமே மறக்காது. Thank you friends. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நோட்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பூரா ஏ டு வச்சுட்டு எழுதிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு மறக்கிற மாதிரி இருக்கிறத மட்டும் ரெண்டு மூணு டைம் வீடியோ கேட்டு மறக்கிற மாதிரி இருக்கிறத மட்டும் எழுதுங்க. Thank you friends. என்ன கட்டாக மாட்டேங்குது? டெய்லி இதோடு இதே வேலையா போச்சு.